நேற்று மட்டும் இல்லை, இன்றைக்கும் கலக்கி தோசை தான் செஞ்சுருந்தேன். நேற்றே வந்து இட்லி தோசைக்கு அரிசி ஊற வைக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் வந்து ஊற வைக்கல, மறந்துட்டேன். அதனால் சரி இந்த டைமில் கை கொடுக்கறது இந்த கலக்கி தோசை தான் நம்ம எப்பவும் போல். அதனால் அதையே வந்து செஞ்சுட்டேன். நான் ஒரு பக்கம் தோசை சுட்டுட்டு உக்காந்துட்டு இருந்தேன். மாமியார் எங்கேயோ வெளியில் போகிறதா சொல்லியிருந்தாங்க. அதனால் காலையிலே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் எண்ணெய் தேய்ச்சி வந்து குளிக்கிறதுக்காக ஃபுல்லாக வந்து கை கால் கழுத்து ஃபேஸ் எல்லாத்துக்குமே மஞ்சள் எண்ணெய் தேய்ச்சிட்டு இருந்தாங்க. நான் எப்பயாவது ஒரு வாட்டி தான், வீக்லி ஒரு 2-3 தடவை தான் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பேன். ஆனால் மாமியார் வந்து எப்பவுமே தினமுமே வந்து இதை தேய்ச்சி குளிப்பாங்க, தேய்க்காமல் விடவே மாட்டாங்க. அதனால தான் அவங்களுடைய கை கால் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்குது. நல்லா சூப்பராக ஒரு லைட் எல்லோ கலரில் இருக்கும், ஒயிட்டாகவும் இருக்கும். ஏன்னா அந்த சுருக்கம் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. எங்கள் மாமியாருக்கு 60 வயசுக்கு மேலேயே ஆகுது. ஆனால் அந்த தோல் சுருக்கன்றது இல்லவே இல்லை, நல்லா சூப்பராகவே இருக்கும். மஞ்சள் எண்ணெய் இருந்தால் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.